உழைப்புக்கும் உண்மைக்கும் பெயர் போன மேஷ ராசி அன்பர்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மேஷ ராசிக்கான புத்தாண்டு பலன்கள் தாங்க இப்ப பார்க்க போறோம். 18 ஆண்டுகளுக்கு பிறகு சாணக்கிய கேதுவாழ பணத்தை மூட்டை கட்டக்கூடிய யோகம் வந்துட்டு மேஷ ராசிக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வருஷம் அப்படிங்கிறது போன வருஷம் படாத கஷ்டம் இல்லை, ஓரளவுக்கு இந்த ஆடு மாதிரி முட்டி மோதி தெட்டு திணறி இந்த 2024 எட்ஜில் வந்து நிக்கிறோம். வரக்கூடிய 2025வது எங்களுக்கு ஒரு நல்ல காலமா இருக்குமா? ஏதோ ஓரளவுக்கு நாங்க நிம்மதியா வாழ முடியுமா? குடும்பத்திலயும் சரி, வேலை செய்யக்கூடிய இடங்கள்லயும் சரி, நட்பு வட்டாரத்திலயும் சரி, எல்லா விதங்கள்லயும் அசிங்கப்பட்டுட்டோம், அவமானப்பட்டுட்டோம். உண்மையை மட்டும் வச்சிருக்கிறனால என்னவோ தெரியல, எங்களுக்கு கேவலம் மட்டும்தான் மிச்சமாகுது. உழைக்கிறங்க மாடு மாதிரி நாயா பேய உழைத்தாலும் இன்ன வரைக்கும் ஒத்த ரூபாய் கையில சேமிப்புன்னு இல்லை. மேஷத்துடைய கரண்ட் சுச்சுவேஷனால இப்படிதான் இருக்கு. ஆனா இந்த 2025 நிதி ரீதியா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சரியாக போகுது. முக்கியமா பாம்பு கிரகமான கேது பகவானால உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. கேது பகவானை பொறுத்த வரைக்கும் அவருடைய பயணம் சிம்ம ராசியில தொடருதுங்க. இதனால மேஷ ராசிக்கும் அதீத நன்மைகள் உண்டு. குறிப்பா நவ கிரகங்கள்ல அசுப கிரகமாக விளங்கக்கூடியவர் தான் அந்த கேது பகவான். இவர் வந்து எப்பவுமே பின்னோக்கி தான் நகர்வார். ராகுவும் சரி கேதுவும் சரி இணை பிரியாத கிரகங்கள். வெவ்வேறு ராசிகள்ல இவங்க பயணம் பண்ணாலும் ஒரே மாதிரி தான் இவங்களோட செயல்பாடு இருக்கும். ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுக்கு 18 மாசத்தையும் எடுத்துப்பாங்க. சனி பகவானுக்கு பின்னாடி இவங்க தான் வந்து மெதுவா நகரக்கூடிய கிரகம். கேது பகவானை கண்டாலே நம்ம எல்லாரும் ரொம்ப பயப்படுறதுக்கான காரணம் வந்து பார்த்தோம்னா, இவங்க வந்து அசுப கிரகங்கள், நமக்கு வந்து எப்பவுமே கெட்டது மட்டும் தான் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு மாயை இருக்கு. பட் இவங்களுக்கு வந்து தனி குணம் கிடையாது. இவங்க எந்த கட்டத்துல இருக்காங்களோ அந்த கட்டத்துக்கான குணாதிசயத்தை இவங்க வந்து எடுத்துப்பாங்க. ஆனா ராகு மாதிரி மோசமான பலனை கொடுக்கறதுக்கு இவர் கிடையாது. அதுக்குன்னு இவர் நல்லவரும் கிடையாது. சொல்லுவாங்க இல்லையா, ஏய் நான் அந்த அளவுக்கு நல்லவனும் இல்ல, அந்த அளவுக்கு கெட்டவனும் இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இவரை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம், போன வருஷம் வந்து அக்டோபர் மாதம் இறுதி வரைக்கும் கன்னி ராசியில பயணம் தொடங்கினாரு. அடுத்தது இவரோட பயணம் வந்து எப்ப மாறுதுன்னா 2025 மே மாதம் 18ஆம் தேதி சிம்ம ராசிக்கு மாறுறாரு. இந்த கேதுவின் சிம்ம பயணம் தான் சாணக்கிய கேதுன்னு சொல்லுவோம். சிம்ம கேது சாணக்கிய கேது அப்படிங்கிற ஜோதிடத்துல ஒரு சொலவடையே இருக்கு. இந்த சாணக்கிய கேது என்ன பண்ணுவாருன்னா, அதிகாரத்தை வந்து அதிகமா கொடுக்கக்கூடிய இடம்.
ஓகேங்களா? அதாவது 18 வருஷத்துக்கு பிறகு ஒரு முறை தான் அந்த சாணக்கிய கேது வரும். இதனால மேஷ ராசியோட வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் உண்டாக போகுது. மேஷ ராசியை பொறுத்தவரைக்கும் இந்த 2025ல மேஷ லக்னத்துல பிறந்தவங்களுக்கும் சரி, மேஷ ராசிக்காரங்களுக்கும் சரி, கோடீஸ்வர யோகம் உண்டு. ஏன்னா லாபஸ்தான்னு சொல்லக்கூடிய 11ஆம் வீட்டுல கோச்சாரத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால லாபஸ்தானத்துல ஏதாவது ஒரு கிரகம் இருந்தாலே வருமானம் அதிகரிக்கும். சோ கேதுவினால அதிகாரமும் ராகுவினால லாபமும் உண்டு. ராகு என்ன பண்ற, லாபஸ்தானத்தோட சம்பந்தப்பட்டு இருக்கிறதுனால திடீர் வருமானம் கிடைக்கும், திடீர் யோகம் வரும், திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும். ஒரு சிலரை நீங்க பாத்திருப்பீங்க, ஒரே ராத்திரிலாம் பணக்காரா இருப்பாங்க, லாட்டரி அடிக்கிற யோகம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஒரே இரவுல பணக்காரர் ஆகக்கூடிய யோகத்தை அந்த ராகு பகவான் மூலமே உண்டாகும். எதிர்பாராத நேரத்துல மிகப்பெரிய பணத்தை வந்துட்டு கொடுப்பாரு. குரு பகவான் மிதுன ராசிக்கு இடம்பெயர்வதனால முயற்சி ஸ்தானம் வலுப்பெறுது. இதனால மேஷ ராசிக்காருடைய செயல்பாடுகள் எல்லாமே வெற்றியாக மாறும். குறிப்பா முயற்சிகள் வெற்றி பெறும். ஏன்னா குரு பகவானுடைய ஆதரவினால. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் 2025ஆம் ஆண்டு தொடக்கம் வந்து புதன்கிழமையில பிறக்குது. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது. சோ அப்படிப்பட்ட நன்னாள்ல தான் நமக்கு புத்தாண்டே தொடங்குது இல்லையா? ஆரம்பமே அசத்தல்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நல்ல காலம். புத்தாண்டு பலன்களை பாக்குறதுக்கு முன்னாடி மேஷ ராசி அன்பு சொந்தங்களுக்கு, உங்களுக்கும் சரிங்க, உங்க குடும்பத்தாருக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த வருஷம் உங்களுக்கு இனிமையை தரக்கூடிய வருஷமாக அமையட்டும். நோய் நொடி இல்லாத செல்வ செழிப்போட நினைச்சதெல்லாம் கைகூடி குடும்பத்தோட ஒற்றுமையா நீடித்த நிலைத்த சந்தோஷத்தோடு வாழ வாழ்த்துக்கள்ங்க. இப்போ புத்தாண்டு பலன்களுக்கு போகும். 2024 விட 2025வது வருஷம் உங்களுக்கு நல்லதா நடக்கட்டும். ஒரு ஐடியா வச்சிருப்போம், இந்த வருஷம் முடியட்டும், அடுத்த வருஷம்லாம் எப்படி இந்த வருஷம் பட்ட கஷ்டம்லாம் படவே கூடாது, இப்படிலாம் யோசிப்போம். ஆனா நம்ம ஒண்ணு நினைக்க அது அது ஒவ்வொன்று நடக்கும். ஆனா அப்படி நடக்கிறதுக்கு இப்போ விட மாட்டோம். திட்டம் தீட்டி வெற்றி கொடியை நாட்ட போறோம். வெற்றிவேல் முருகனுடைய அனுகிரகம் படைத்த மேஷ ராசி. மேஷன்னா சும்மாவா? போராட்டம் தான். ஆனா அதுக்கு நீ எல்லா சமயத்திலையும் மத்தவங்களுக்கு இடம் கொடுத்துட்டு நீங்க என்ன வேணா பண்ணுங்க அப்படின்லாம் ஒதுங்கிலாம் நிக்க முடியாது. திருப்பி பதிலடி கொடுக்கக்கூடிய காலம் வந்துருச்சு. மேஷ ராசிக்காரங்களை உஷாரா ஆகிடுங்க. எந்தெந்த விஷயத்துல நீங்க எப்படி எப்படி இருக்கணுங்கிறத நம்ம தெளிவான விளக்கத்தை பார்ப்போம். ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் அசுப கிரகங்களே உங்களுக்கு சாதகமா நிக்கிறாங்க, ராகுவும் கேதுவுமே. இப்ப நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. பாம்பு கண்டா படியே நடுங்கும். சோ பாம்பு கிரகங்களுடைய உதவினால நீங்க தூள் கலப்பு போறீங்க. இந்த வருஷம் மேஷ ராசிக்கான வருஷம் அப்படிங்கறத நம்ம நிலை நாட்டணும். வெற்றி கொடியை நாட்டியே ஆகணும். தெம்போட தைரியத்தோட எழுந்து வாங்க, எல்லாமே நல்லதாவே நடக்கும். இது நாள் வரைக்கும் எப்படி போச்சோ போனது போகட்டும், இனி வரக்கூடியதை பந்தாடிடலாம். மேஷ ராசிக்காரங்களை திரும்பவும் சொல்றேன், இந்த புத்தாண்டு உங்களுக்கு புத்துணர்ச்சி தரக்கூடிய நல்ல வருஷமாக பிறக்க போகுது. வாழ்த்துக்கள். கடவுள் உங்க பக்கம், புரியுதுங்களா?
கடகடன்னு சுருக்கமான விளக்கத்தை சொல்றேங்க. வெளிநாட்டு தொடர்பு உண்டாகும். அந்த தொடர்புகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். சொந்தமா தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு வியாபாரத்துல சிறப்பான லாபம் உண்டாகும். ஆரோக்கியத்துல மட்டும் மேஷம் கவனம் செலுத்தணும். காதல் விஷயத்திலும் எச்சரிக்கையா இருக்கணும். மத்தபடி இந்த வருஷம் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாமே சாதகம் தான். இந்த வீடியோ பதிவை பொறுத்த வரைக்கும் இந்த 2025 உடைய தொடக்கம் எப்படி இருக்க போகுது, உங்களுக்கு தொழில் எப்படி இருக்க போகுது, உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, தொழிலும் தொழில் முனைவும் எப்படி இருக்க போகுது, பணம் சம்பந்தப்பட்ட நிலை எப்படி இருக்க போகுது, வேலை சம்பந்தப்பட்ட விஷயம் எப்படி இருக்க போகுது, அரசியல்வாதிகளுக்கு எப்படி இருக்கும், மாணவர்களுக்கு எப்படி இருக்கும், பெண்களுக்கு எந்த மாதிரியான பலன், முக்கியமா இந்த வருஷத்துடைய சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும், ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகுது. இதை பத்தின எல்லாமே விரிவான விளக்கத்தை பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல பார்க்கக்கூடிய மேஷ ராசி எப்பவுமே உங்களுக்கு ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவானுக்கு உரிய தெய்வமான முருகனை நினைச்சு எல்லா வேலையும் தொடங்க. நிச்சயமா அது போராட்டமா இருந்தாலும் அது முடியிறப்போ உங்களுக்கு வெற்றியாக மாறும். இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய எந்த தருணத்துல கூட சொல்லுங்க, ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி. இல்லைன்னா அவருக்கு உரிய நாமம் தான் ஓம் சரவண பவ. இல்லையா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இதை மட்டும்தான் எப்பவுமே மேஷம் வந்து நினைச்சுக்கிட்டே இருக்கணும், உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா? ஒரு மாதிரி பதட்டமா இருக்கு, பயமா இருக்கு, என்ன நடக்குதுன்னு எனக்கு புரியல, இதுல இருந்து நான் எப்படி வெளியே வர போறேன்னு தெரியல, இந்த மாதிரி எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில நீங்க இருந்தாலும் அது சரியாகணும்னாக்க இந்த மந்திர சொல்ல பயன்படுத்துங்க. சோ முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்லயே 3 முறை பதிவிடுங்க. குறிப்பா உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ரிக்வஸ்ட்டுங்க. இந்த 2025ல எனக்கு வேலை கிடைக்கணும், 2025ல எனக்கு திருமணம் ஆகணும், 2025லயாவது எங்க வீட்டுல வந்துட்டு மழலை சத்தம் கேட்கணும், 2025லயாவது எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல தொழில் அமையணும், எனக்கு பண கஷ்டம் நீங்கணும், கடன் கஷ்டம் நீங்கணும், இந்த மாதிரி என்ன வேண்டுதல் இருந்தாலும் சரி, உடல் ஆரோக்கியம் மேம்படணும், இப்படி எந்த மாதிரியான வேண்டுதலாக இருந்தாலும் சரி கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதை சார்ந்து உங்களுக்காக கடவுள்கிட்ட நாங்க வேண்டிக்கிறோங்க. கண்டிப்பா உங்களுக்கு நீங்க நினைச்சது, நீங்க வைத்த கோரிக்கைகள் கடவுள் நிறைவேற்றுவாங்க. சரிங்களா? மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கையில முக்கியமான மாற்றங்கள் நிகழப்போகுது. புதிய வாய்ப்புகள் வரப்போகுது, வளர்ச்சிகள் இருக்க போகுது, சவால்களும் இருக்கும். அதையும் நீங்க சமாளித்து வெற்றியாளரா வலம் வருவீங்க. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் தொழில்துறை, தனிப்பட்ட வாழ்க்கை, ஆரோக்கியம், இது எல்லா விஷயத்திலையும் மேஷ ராசி கவனம் செலுத்தணும். இந்த வருஷம் அப்படிங்கிறது சந்தோஷம் மற்றும் நன்மைகளை பரிசளிக்கக்கூடிய ஆண்டாதான் உங்களுக்கு பிறந்திருக்கு. இது முதல்ல நினைவுல வச்சுக்கோங்க. முதல்ல உங்க வாழ்க்கைக்கான தொடக்கம் இந்த 2025ல மேஷ ராசிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப வாழ்க்கையில அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவ போகுது. குடும்ப உறவுகள்ல நல்ல புரிதலும் செறிவான தொடர்புகளும் உருவாக போகுது. குடும்ப உறுப்பினர்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்த ஆதரவா இருக்க போறீங்க. குடும்பம் மகிழ்ச்சியா இருக்க போகுது. நிம்மதி நிறைவோட குடும்பம் இருக்கும். சில நேரங்கள்ல சின்ன சின்ன மனக்கசப்புகள் ஏற்பட்டு நீங்கிடும், உடனே சரியாயிடும். ஏன்னா ஏற்றம் இறக்கம் இருந்தாதான் உயிரே வாழ முடியும். அதே மாதிரிதான் உங்க வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இப்படிதான். அதீத ஏற்றமும் குறைவான இறக்கமும் இருக்கும். அதுவும் வந்து உடனே சரியாயிடும். குறிப்பா உங்களுடைய பொறுமையும் நேர்மையும் எப்பேற்பட்ட சிக்கலையும் தீர்க்க வல்லது. குழந்தைகள் மற்றும் வயதான பெரியவங்களுடைய உடல் நலன்ல கூடுதல் கவனம் செலுத்தணும். குடும்பத்துக்காக செலவிடக்கூடிய நேரத்தை அதிகப்படுத்துங்க. அந்த நேரம் தான் உங்களுடைய உறவை வந்துட்டு மேம்படுத்தும். புதிய அனுபவங்களை பெறக்கூடிய காலகட்டம். மேஷ ராசிகளை பொறுத்த வரைக்கும் 2025 குடும்ப உறவுகளை ஒருங்கிணைத்து மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய காலகட்டங்க. ஸோ வாழ்க்கை பயணம் ரொம்ப அருமையா இருக்கு. அடுத்த உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமா இருக்கணும். சரியான இடத்துக்கு உணவு எடுத்துக்கோங்க, சரியான உணவு எடுத்துக்கோங்க. நிறைய பழங்கள் காய்கறிகளை வந்து உணவுல சேர்த்துக்கோங்க. ஆரோக்கியம் தொடர்பான செலவுகளை கட்டுப்பாட்டுல வைக்கணும் அப்படின்னாக்கா நேரம் தவறாம உணவு எடுத்துக்கணும். இந்த துரித வகை உணவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நொறுக்கு தீனிகள்லாம் வந்துட்டு சுத்தமா விட்டுடணும். குறிப்பா எண்ணெய் பதார்த்தங்களை தொடவே கூடாது. உடல் நலத்துல அக்கறை காட்டினா போதும், மற்றபடி பெருசா பாதிப்புலாம் உங்களுக்கு இல்லை, உடனே பயந்துடாதீங்க. அடுத்ததான் தொழிலை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசியுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் காணக்கூடிய ஆண்டாக பிறந்திருக்கு. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு வளர்ச்சிக்கும் புதிய பதவிகள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும், பிசினஸ் மேக்னட்ஸ் உங்களுக்கெல்லாம் நல்ல வளர்ச்சி இருக்கும். புதுசா வந்துட்டு முதலீடு பண்ணுவீங்க, திட்டம் தீட்டுவீங்க, எல்லாத்துலயும் வெற்றி உங்களுக்கு. சிறப்பான ஆண்டாக மேஷ ராசிக்கு தொழில்ல இருக்கு. அடுத்த பணம் சார்ந்த விஷயம். 2025 பண வரவு அப்படின்றது மேஷ ராசிக்கு அதிகமா இருக்கும். இந்த பண வரவின் காரணமா செலவுகள் கட்டுக்குள்ள இருக்கும். வேலையை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு முதலீடு பண்ணுவது ரொம்ப நல்லது. அதுதான் நமக்கு வந்து வருமானத்தை அதிகரிச்சு கொடுக்கும். பணம் சார்ந்த விஷயத்துல சிக்கனம் தேவை. அது உங்களுக்கு நீண்ட கால நன்மைகளை அள்ளி கொடுக்கும். பண வரவு இருக்கு, சேமிக்க பழகிக்கோங்க. இது ரெண்டு விஷயம் மட்டும் மேஷராசி பண விஷயத்துல பாத்துக்கோங்க. அடுத்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல லாபகரமான ஆண்டு, நல்ல பலன்கள் உங்களுக்கு அதிகமா தரக்கூடிய ஆண்டா பிறந்திருக்கு. அமைதியும் மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய காலகட்டம். புதிய பொறுப்புகள் தேடி வரும். புதிய இலக்குகளை அடைவதற்கான வரவுகள் உண்டு. கட்சியில உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களுடைய கனிவான பேச்சு, நம்பிக்கையும் உங்களுடைய நல்ல மதிப்பை மேலிடத்துல மேம்படுத்தி கொடுக்கும். ஸோ அரசியல்வாதிகளுக்கும் சூப்பர். அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல முன்னேற்றம் உண்டு. மேல்நிலை கல்வியில கூடுதல் கவனம் செலுத்தணும். தகவல் தொடர்பு சார்ந்த நுட்பமான விஷயங்களை இப்ப வந்து கத்துப்பீங்க. வெளிநாட்டு கல்வி, அதுல இருந்த தடைகள் நீங்கி உயர்கல்வி படிக்கணுன்ற உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். விருப்பமான துறைகள்ல படிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வெளி விளையாட்டுகள்ல வெற்றிகளும் கிடைக்கும். மாணவர்களுக்கு ரொம்ப அருமையான காலகட்டம். அடுத்த பெண்களுக்கு, பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த செயல் செய்தாலும் சரிங்க, அவசரமின்றி செயல்பாட்டால் நன்மைகள் உங்க பக்கம். பதட்டப்படக்கூடாது, பயப்படக்கூடாது, எடுத்தோம் கவுத்தோன்னு எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சிடக்கூடாது. 1க்கு 4 முறை யோசிச்சு இந்த செயல்பாடுகள் காரணமா நமக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும், இது வந்துட்டு நிரந்தரமான பலனா, இப்படி எல்லாத்தையும் யோசிச்சுதான் பெண்கள் வந்துட்டு ஈடுபடணும். வாழ்க்கை துணை கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க, அதுல ஆர்வம் அதிகரிக்கும். கணவர் வழி உறவுக்காரங்களுடைய மத்தியில மதிப்பும் புகழும் உயரும். சுபகாரியங்கள்ல இருந்த தடைகள் விலகும். நல்ல காலங்க இந்த காலம் உங்களுக்கு. உடல் ஆரோக்கியத்துல இருந்த ஆரோக்கிய குறைபாடுகள் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படும். சுய தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு முன்னேற்றம் காணக்கூடிய வருடமா பிறந்திருக்கு. ஸோ பெண்களுக்கும் எந்த ஒரு குத்தம் குறையும் இல்லாம சந்தோஷத்தை தரக்கூடிய ஆண்டா பிறந்திருக்கு. அடுத்து இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் சனி பெயர்ச்சி வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பெயர்ச்சியா பார்க்கப்படுது. மார்ச் மாதம் 29ஆம் தேதியில இருந்து உங்களுக்கு ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகுது. எந்த நீங்க வேலையை செய்தாலும் சரி, 1க்கு 2 முறை யோசிக்கணும். முக்கிய முதலீடுகள் செய்யறீங்களா, சிந்தனை பூர்வமா செய்யணும். பொறுமையா இருக்கணும், நிதானத்தை கடைபிடிக்கணும். உங்களுடைய ஜாதகத்துல சனி பகவான் சிறப்பாக இருந்தாலும் சனி பெயர்ச்சி வந்து வளர்ச்சி மற்றும் பாதுகாப்பை வழங்க வல்லவர் தான். இப்போ ஏழரை சனி வந்து ஸ்டார்டிங் தாங்க, பெருசா பயந்துராதீங்க. சனீஸ்வர பகவானை பொறுத்தவரைக்கும் மேஷ ராசிக்காரங்களை நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உண்மைக்கும் நேர்மைக்கும் சனி பகவான் ஒதுங்கி நிற்பார். உங்ககிட்ட அது வந்து எப்பவுமே இருக்கிறது இல்லையா? இருந்தாலும் ஒரு மாதிரி கொஞ்சம் நெருடலா இருக்குன்னு யோசிச்சீங்கன்னா, வறிய பாதிப்புகளை குறைக்க திருக்கொள்ளிக்காடு ஸ்ரீ அக்னீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய பொங்கு சனீஸ்வரை குடும்பத்தோட போயிட்டு தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. வாழ்க்கையில முன்னேற்றம் மட்டுமே தொடரும். சனீஸ்வர பகவானால உங்களுக்கு பாதிப்பு இல்லாத ஒரு நிலையை இந்த வழிபாடு உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். இன்னொரு வழிபாட்டு தலம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, உங்களுக்கு எப்பவுமே முருகனை வழிபாடு செய்யணும்னு சொல்லியிருப்பேன். இப்ப திருச்செந்தூர்ல விற்றக்கூடிய முருகனை வழிபாடு செய்வதன் காரணமா அவர் யாருங்க? குருவுடைய அம்சத்துல அருள் பாலிக்கக்கூடியவர். மனசுல நிலவிய சஞ்சலங்கள் தீரும். ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கி நிம்மதி கிடைக்கும். சுவாமி முருகனின் அருள் ஆசியினால மனசுக்கு தெளிவு கிடைக்கும். வாழ்க்கையில அமைதி நிலவும். குறிப்பா ஒரு விஷயம் சொல்றேங்க. ஒரு 3 விஷயம் வந்துட்டு மேஷ ராசிக்கு இந்த 2025ல நல்லதா இருக்க போகுது. வேலை நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், உங்களுடைய பயண வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமான பலனை அள்ளி கொடுக்கும். பல வகைகள்ல வெற்றிகள் உங்களை தொடரும். இந்த ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு நிதி ரீதியா பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா கேட்டுக்கோங்க. பொருளாதார விஷயத்திலையும் சரி, கூலி வேலை செய்யறவங்க இருந்து என்ன துறையில இருந்தாலும் சரி, ஓகேங்களா, உங்களுக்கு நல்லா இருக்கு.
பண விஷயத்துல இருக்கக்கூடிய பாதிப்புகளே சரியாகும். என்னதான் ஏழரை சனி ஸ்டார்ட் ஆனாலும் உங்களுக்கு நிதி ரீதியா சனி பகவான் பாதிப்பை கொடுக்கல. கேதுவும் சரி, ராகுவும் சரி, சனி பகவானும் சரி, இந்த 3 கிரகங்களும் தான் நம்ம பயப்படக்கூடியவங்க. அவங்களே உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால நீங்க எதுக்கும் பயப்பட வேணாம், யாருக்கும் பயப்பட வேணாம். தொட்டது தொடங்கும், தொட்டதெல்லாம் பொண்ணா மாறும். ஒரு சில விஷயத்துல மட்டும் விழிப்புணர்வோடு கவனமா செயல்பட்டா போதும். உடல் ஆரோக்கியத்துல, பண விஷயத்துல, சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். குடும்ப உறவை பொறுத்த வரைக்கும் ஒற்றுமை பலப்படுங்க. குடும்ப குதூகலமா இருக்கக்கூடிய அற்புதமான ஆண்டா இந்த 2025 மேஷ ராசிக்காரர்களுக்கு கடவுள் கொடுத்திருக்காங்க. மேக்சிமம் இதுதாங்க பலித்தமாகும். வந்த கஷ்டங்கள் கரையட்டும், வரக்கூடிய கஷ்டங்கள் விலகி ஓடட்டும், என்றென்றைக்கும் கடவுள்கள் உங்களுக்கு துணை வரட்டும். விடாமுயற்சி கொண்ட உங்களுக்கு இந்த 2025 விஸ்வரூப வெற்றியை கொடுத்து முடியுங்க. வாழ்த்துக்கள். திரும்பவும் சொல்றேன், புத்தாண்டு உங்களுக்கு புத்துணர்ச்சி தரது மட்டும் இல்லாம புதுவிதமான மாற்றத்தையும் கொடுத்து அற்புதமான அழகான வாழ்க்கை அமைய வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய சிவன் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேருங்க. இதை தாண்டி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாக்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். வாழ்க வளமுடன்.